வணக்கம். DD Tamil prime time செய்திகளை வழங்குவதற்காக நான் மெர்சி சந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். புதுதில்லியில் நடைபெற்ற என்சிசியின் வருடாந்திர பேரணி 18 நாடுகளைச் சேர்ந்த 144 இளம் கேடட்டுகள் பங்கேற்பு.
Directorate, Birla Balika Vidyapeeth, Pilani, Rajasthan Directorate, and the Newman College Band from Kerala and Lakshadweep Directorate.
உலகின் மிகப்பெரிய சீருடை இளைஞர் அமைப்பாக திகழ்கிறது தேசிய மாணவர் படை. என்சிசி பேரணியில் உரையாற்றிய பிரதமர் narendramodi பெருமிதம். நாட்டிலேயே முதன்முறையாக உத்தராகண்டில் அமலுக்கு வந்தது பொது சிவில் சட்டம். முதல் நபராக பெயரை பதிவு செய்தார் அம்மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி. வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதாவிற்கு ஒப்புதல் அளித்தது நாடாளுமன்ற கூட்டுக்குழு. வாக்கெடுப்பு மூலம் 14 திருத்தங்களுக்கு அனுமதி. ஆளுநருக்கு எதிராக தமிழக அரசு காழ்ப்புணர்ச்சியுடன் செயல்படுகிறது. மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் குற்றச்சாட்டு. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட 34 தமிழக மீனவர்களுக்கு நீதிமன்ற காவல். விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடன் மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு சந்திப்பு. மகாத்மா காந்தி வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்திற்கான நிதியை உடனடியாக விடுவிக்க வலியுறுத்தல். மருத்துவத்துறை காலி பணியிடங்கள் அனைத்தும் விரைவில் நிரப்பப்படும். மாநில அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பேட்டி. சென்னை திருவிக நகரில் 3 சிறுமிகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட வழக்கை தீர விசாரித்து உரிய நடவடிக்கை எடுப்பதை அரசு உறுதி செய்ய வேண்டும். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். 2024ஆம் ஆண்டிற்கான ICC விருதுகள் அறிவிப்பு. சிறந்த டெஸ்ட் போட்டிக்கான வீரராக ஜஸ்பிரீத் பும்ரா தேர்வு. ஒருநாள் கிரிக்கெட் தொடருக்கான சிறந்த வீராங்கனையாக ஸ்மிருதி மந்தனா தேர்வு.
இனி விரிவான செய்திகள். உலகின் மிகப்பெரிய சீருடை இளைஞர் அமைப்பாக NCC திகழ்வதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். NCC எனப்படும் தேசிய மாணவர் படையின் வருடாந்திர பேரணி புதுதில்லியில் உள்ள கரியப்பா மைதானத்தில் இன்று நடைபெற்றது. இளைஞர்களின் சக்தி வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற கருப்பொருளில் நடைபெற்ற இந்த பேரணி நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi பங்கேற்று தேசிய மாணவர் படையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார்.
दमन एंड दीव निदेशालय नेतृत्व कर रहे हैं सीनियर अंडर ऑफिसर भूमिकेश। देवियों और सज्जनों, सलामी मंच की ओर बढ़ता हुआ, नारी शक्ति को उजागर करता हुआ सीनियर गर्ल्स विंग कैडेट्स का दस्ता नेतृत्व।
Maharashtra, Gujarat and Rajasthan Directorate, the West Zone contingent led by SEO Ghanshyam Pandit of Maharashtra.
தொடர்ந்து உரையாற்றிய பிரதமர் narendramodi நாடு சுதந்திரமடைந்த போது NCC உருவாக்கப்பட்டதை நினைவு கூர்ந்தார். 75 ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட இந்த படை நாடு முழுவதும் 170 எல்லை தாலுகாக்களையும் 100க்கும் மேற்பட்ட கடலோர தாலுகாக்களையும் சென்றடைந்திருப்பதாக கூறினார். கடந்த 2014ஆம் ஆண்டு 14 லட்சமாக இருந்த NCCயின் பலம் இன்றைக்கு 20 லட்சமாக அதிகரித்திருப்பதாகவும் அதில் 8 லட்சம் மாணவிகள் இடம்பெற்றிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். ஒழுக்கம் மற்றும் சேவை மூலம் இளைஞர்களை அதிகாரம் படைத்தவர்களாக மாற்றும் பணியை தேசிய மாணவர் படை செய்து வருவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். கடமையை அடிப்படையாக கொண்டே வளர்ச்சியடைந்த இந்தியாவை கட்டமைக்க முடியும் என்றும் பிரதமர் தெரிவித்தார்.
अभी आजकल प्रयाग में जो महाकुंभ चल रहा है, वहां भी देश की एकता का यही प्रतिबिंब नजर आ रहा है। इसलिए ये महाकुंभ एकता का महाकुंभ है। ये एकता देश की प्रगति के लिए जरूरी है। साथियों, आपको अपने कर्तव्यों का भी हमेशा ध्यान रखना है। कर्तव्यों की नींव पर ही भव्य, दिव्य, विकसित भारत का निर्माण होगा।
இந்த நிகழ்ச்சியில் 18 நட்பு நாடுகளைச் சேர்ந்த 144 இளம் மாணவர்களும் நாடு முழுவதும் உள்ள கல்வி அமைச்சகம் மற்றும் பழங்குடியினர் விவகாரங்களைச் சேர்ந்த 650க்கும் மேற்பட்ட தன்னார்வலர்களும் கலந்து கொண்டனர். இதில் இடம்பெற்றிருந்த 800க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளின் கலாச்சார பன்முகத்தன்மையை வெளிப்படுத்திய நடனம் அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்தது.
உத்தரப்பிரதேசம் சென்றுள்ள மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா மகா கும்பமேளாவில் பங்கேற்றார். 3 நதிகள் இணையும் திரிவேணி சங்கமத்தில் அமைச்சர் அமித் ஷா புனித நீராடினார். இதைத் தொடர்ந்து கும்பமேளாவில் பங்கேற்றுள்ள புகழ்பெற்ற துறவிகளான பூரி, துவாரகா சங்கராச்சாரியார்களையும் அமைச்சர் சந்தித்து உரையாடினார். உத்தரப்பிரதேசத்தில் கடந்த 13ஆம் தேதி சிறப்பாக தொடங்கிய மகா கும்பமேளாவில் இதுவரை 11 கோடிக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் 76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு வாழ்த்து தெரிவித்த உலக தலைவர்களுக்கு பிரதமர் narendramodi நன்றி தெரிவித்துள்ளார். எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், கடந்த ஆண்டு 75வது குடியரசு தினத்தில் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரானின் வருகை இரு நாடுகளின் வியூக ரீதியிலான கூட்டாண்மைக்கு உதவியதாக கூறினார். மனித குலத்தின் சிறந்த எதிர்காலத்திற்காக தாங்கள் இருவரும் இணைந்து பணியாற்றுவதால் பாரிஸில் நடைபெறும் AI அதிரடி உச்சி மாநாட்டில் அவரை சந்திக்க ஆவலுடன் இருப்பதாக பிரதமர் மோடி கூறினார். அயர்லாந்து பிரதமர் மைக்கேல் மார்டினின் சமூக ஊடக பதிவிற்கு பதிலளித்துள்ள பிரதமர் மோடி, ஜனநாயகத்தின் மீதான நம்பிக்கையின் அடிப்படையில் இந்தியாவிற்கும் அயர்லாந்திற்கும் இடையிலான நீடித்த நட்புறவு வரும் காலங்களில் தொடர்ந்து வலுப்பெறும் என்று நம்புவதாக கூறினார். இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக உத்தராகண்டில் பொது சிவில் சட்டம் அமலுக்கு வந்தது. இதன் மூலம் இதை அமல்படுத்திய முதல் மாநிலம் என்ற பெருமையை உத்தராகண்ட் பெற்றுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு நடந்த உத்தராகண்ட் சட்டசபை தேர்தலின் போது மாநிலத்தில் பொது சிவில் சட்டம் நிறைவேற்றப்படும் என பாஜக அதன் தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி அளித்திருந்தது. சட்டமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துள்ள நிலையில் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவதற்கான முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்நிலையில் இன்று முதல் பொது சிவில் சட்டம் அமலுக்கு வரும் என்று நேற்று அம்மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி தெரிவித்திருந்தார். தலைநகர் டேராடூனில் நடைபெற்ற விழாவில் பொது சிவில் சட்டத்திற்கான இணையதளத்தை உத்தராகண்ட் முதலமைச்சர் இன்று பிற்பகல் தொடங்கி வைத்தார்.
பின்னர் அதில் முதல் நபராக தன்னை பதிவு செய்து கொண்டார் அம்மாநில முதலமைச்சர். பின்னர் விழாவில் பேசிய அவர், சுதந்திர இந்தியாவில் பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்திய முதல் மாநிலமாக உத்தராகண்ட் மாறியுள்ளது என்றும், இதனை கொண்டாடும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 27ஆம் தேதி பொது சிவில் சட்ட தினமாக கொண்டாடப்படும் என்றார். மேலும் அரசியலமைப்பு சட்டத்தின் 342வது பிரிவின் கீழ் குறிப்பிட்டுள்ள பழங்குடியினரின் உரிமைகளையும் பாதுகாக்கும் வகையில் இந்த பொது சிவில் சட்டத்தில் இருந்து அவர்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதாகவும், பொது சிவில் சட்டம் எந்த மதத்திற்கோ அல்லது பிரிவினருக்கோ எதிரானது அல்ல என்று தெரிவித்தார்.
कि सशक्तिकरण भी होगा, सुरक्षा भी होगी। इसके द्वारा जो कुछ कुरीतियां हैं, अब हलाला, इद्दत, बहु विवाह, बाल विवाह, तीन तलाक आदि जो कुप्रथाएं हैं, उन पर पूरी तरह से रोक लगाई जा सकेगी।
படைப்பு பொருளாதாரத்தின் தலைநகரமாக இந்தியா விரைவில் உருவெடுக்கும் என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். உலக ஒலி ஒளி கேளிக்கை உச்சி மாநாட்டின் ஒரு பகுதியாக வேவ்ஸ் விருதுகள், வேவ்ஸ் பஜார் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை அமைச்சர்கள் அஸ்வினி வைஷ்ணவ், கஜேந்திர சிங் ஷெகாவத் ஆகியோர் புதுதில்லியில் இன்று தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அஸ்வினி வைஷ்ணவ், இந்தியா அதன் பாரம்பரியம், கலாச்சாரம் மற்றும் கதை சொல்லும் திறனால் பல்வேறு நன்மைகளை பெற்று வருவதாக தெரிவித்தார். மேலும் உலகின் முதல் ஒலி ஒளி கேளிக்கை உச்சி மாநாட்டை படைப்பாளிகள் தவறவிட வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். தொடர்ந்து பேசிய அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத், யோகா, ஆயுர்வேதம் என இந்திய தயாரிப்புகள் எதுவாக இருந்தாலும் அவை உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்படுவதாக பெருமிதம் தெரிவித்தார். இந்தியா பொருளாதாரம், தொழில்நுட்பம் மற்றும் பாதுகாப்பு என அனைத்து துறைகளிலும் முன்னேற்றமடைந்து வருவதாக தெரிவித்தார். வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதாவிற்கு நாடாளுமன்ற கூட்டுக்குழு இன்று ஒப்புதல் அளித்தது. வக்ஃப் வாரிய சட்டத்திருத்த மசோதா நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள போதிலும் இதில் இடம்பெற்றுள்ள திருத்தங்களுக்கு ஆட்சேபங்கள் எழுந்த நிலையில் இதுகுறித்து ஆய்வு செய்து மத்திய அரசுக்கு பரிந்துரைகளை அளிப்பதற்காக ஜெகதாம்பிகா பால் தலைமையிலான நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கப்பட்டது. இந்த கூட்டுக்குழுவின் ஆலோசனைக் கூட்டம் இன்று தில்லியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் 1995ஆம் ஆண்டு அமல்படுத்தப்பட்ட வக்ஃபு சட்டத்தில் 44 திருத்தங்கள் மேற்கொள்வது குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டது.
இதன் முடிவில் நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் 16 உறுப்பினர்கள் ஆதரவு அளித்தும் 10 உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்தும் வாக்களித்தனர். இதையடுத்து 14 திருத்தங்களுக்கு நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஒப்புதல் அளித்துள்ளது. நாடாளுமன்றத்தை சுமூகமாக நடத்த எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என மத்திய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் 31ஆம் தேதி நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கவிருப்பதாகவும் இந்த கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்த ஏதுவாக வரும் 30ஆம் தேதியோ அல்லது அதற்கு முன்பாகவோ அனைத்துக் கட்சி கூட்டம் நடத்தப்படும் எனவும் கூறினார். கடந்த 2 கூட்டத்தொடர்களில் இடம்பெற்ற அமளி, கூச்சல், குழப்பம் உள்ளிட்டவை நாடாளுமன்றம் குறித்து மக்களிடையே மோசமான பிம்பத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் கிரண் ரிஜிஜு குறிப்பிட்டார். இந்தியா இந்தோனேஷியா இடையேயான கடல்சார் ஒத்துழைப்பு மேம்படுத்தப்படும் என்று இந்தோனேஷிய கடற்படை தலைமை தளபதி முகமது அலி கூறியுள்ளார். இந்தியாவில் அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள அவர் இந்திய கடற்படை தளபதி தினேஷ் திரிபாதி மற்றும் அதிகாரிகளை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கிடையேயான கடல்சார் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்தும் கடல்சார் சவால்களை ஒருங்கிணைந்து எதிர்கொள்ளும் யுக்திகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து இன்று தில்லியில் உள்ள போர் நினைவிடத்திற்கு சென்ற இந்தோனேஷிய கடற்படை தலைமை தளபதி முகமது அலி மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். சத்தீஸ்கர் மாநிலம் சில்கப்பள்ளி கிராமம் முதல் முறையாக மின்சாரம் பெற்றுள்ளது. சத்தீஸ்கர் அரசின் வளர்ச்சி முயற்சிகளின் ஒரு முக்கிய வெற்றியாக கருதப்படுகிறது. சத்தீஸ்கரின் பிஜப்பூர் மாவட்டத்தில் இருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள சில்கப்பள்ளி கிராமம் இந்தியா சுதந்திரம் அடைந்த 75 ஆண்டுகளுக்கு பின்னர் மின்சாரம் பெற்றுள்ளது. இது அப்பகுதியின் வளர்ச்சியில் முக்கியமான மைல்கல்லாக அமைந்துள்ளது. சில்கப்பள்ளியின் மின்மயமாக்கல் சத்தீஸ்கர் முதல்வர் விஷ்ணு தியோ சாய் தலைமையிலான அரசு செயல்படுத்திய நியாத் நெலனார் திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இந்த திட்டம் தொலைதூர பகுதிகளில் உள்ள பழங்குடி கிராமங்களுக்கு அடிப்படை வசதிகளை அளித்து அவற்றை சிறந்த கிராமங்களாக மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இதுகுறித்து பிஜப்பூர் கலெக்டர் சம்பித் மிஸ்ரா தனது மகிழ்ச்சியை பகிர்ந்து, சில்கப்பள்ளி மின்மயமாக்கல் மட்டுமன்றி வருங்காலத்தில் மற்ற தொலைதூர கிராமங்களும் இத்தகைய அடிப்படை வசதிகளை பெறும். இதற்கு விரிவான திட்டங்கள் அமைக்கப்பட்டுள்ளன என்று தெரிவித்தார்.
மேலும் இதுகுறித்து பழங்குடி மக்கள் கூறுகையில், முன்பு மின்சாரம் இல்லாமல் பல குறைபாடுகளை எதிர்கொண்டதாகவும் தற்போது மின்சாரம் வந்துள்ளதால் குழந்தைகள் படிக்கவும் சமையல் பணி சுலபமாகி உள்ளது என்றும் தெரிவித்தார் பெண் பயனாளி. மற்றொருவர் தெரிவிக்கையில், தற்போது தொலைக்காட்சி பார்க்க முடிவதாகவும் இரவில் பயமின்றி வெளியே செல்வதாகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். இந்த மின்மயமாக்கல் திட்டம் தொலைதூர கிராமங்களை முழுமையான வளர்ச்சிக்கு கொண்டு செல்லும் முயற்சியில் முன்னோடியாக அமைந்துள்ளது. ஆளுநருக்கு எதிராக தமிழக அரசு காழ்ப்புணர்ச்சியுடன் செயல்படுவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். தஞ்சையில் பாஜக சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது தனிப்பட்ட தாக்குதலை நடத்தி ஆளுநரை எதிர்க்க வேண்டும் என்ற மனநிலையில் திமுக அரசு செயல்படுவதாக விமர்சித்தார். டாஸ்மாக், கஞ்சா விற்பனை போன்றவற்றால் தமிழக மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறிய அவர், இவற்றுக்கு எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் தக்க பதிலடி கொடுப்பார்கள் என்றும் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டு அரசுக்கு கவர்னர் மேல ஒரு மிகப்பெரிய காழ்ப்புணர்ச்சி இருக்கிறது. கவர்னர் எதை சொன்னாலும் அதை நாங்கள் கேட்க மாட்டோம் என்ற அந்த ஒரு மனநிலையில தான் திமுக அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. திமுக அரசாங்கம் தொடர்ந்து கவர்னர் மேல ஒரு தனிப்பட்ட தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி தமிழகத்தினுடைய முதல் குடிமகனாக இருக்கின்ற கவர்னர் மேல தமிழ்நாடு அரசாங்கமும் அது திமுக அமைச்சர்களும் தொடர்ந்து ஒரு நாள் தொடர்ந்து அவர்கள் ஒரு வன்மத்தை கக்கி கொண்டிருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டினுடைய நலனுக்கு இது நல்லதல்ல.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கலாகிறது மத்திய பட்ஜெட். 8வது முறையாக தாக்கல் செய்யும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். வரிச்சலுகை என்ன? வருமான வரி உச்சவரம்பு மாற்றம், விலை குறையும் பொருட்கள், விவசாயிகளுக்கு சலுகைகள், பொருளாதார அறிஞர்கள் பங்கேற்கும் சிறப்பு விவாதம். பட்ஜெட்டில் இடம்பெறும் முக்கிய அம்சங்கள் உடனுக்குடன். மத்திய பட்ஜெட் 2025 சிறப்பு நேரலை பிப்ரவரி 1ஆம் தேதி காலை 10 மணி முதல் காணத் தவறாதீர். உங்கள் டிடி தமிழில்.
செய்திகள் தொடர்கின்றன. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட 34 மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அக்கடிதத்தில் இலங்கை கடற்படையினரால் மீனவர்கள் கைது செய்யப்படும் மற்றொரு சம்பவத்தை வெளியுறவுத்துறை அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு வருவதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், கடந்த 25ஆம் தேதியன்று ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து 3 மீன்பிடி படகுகளில் மீன்பிடிக்கச் சென்ற 34 மீனவர்களை தனுஷ்கோடி அருகே அவர்களது மீன்பிடி படகுகளுடன் இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினரால் மீனவர்கள் அடிக்கடி சிறைப்பிடிக்கப்படும் சம்பவங்கள் கடலோர மீனவ சமுதாயத்தினரிடையே பதற்றத்தையும் அச்ச உணர்வையும் ஏற்படுத்துவதோடு அவர்களது எதிர்காலத்தை நிச்சயமற்றதாகவும் இருண்டதாகவும் ஆக்கியுள்ளது என்று முதலமைச்சர் கூறியுள்ளார். எனவே தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படுவதை தடுக்க உறுதியான தூதரக நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியது அவசியம் என்று முதலமைச்சர் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட 34 மீனவர்களுக்கு பிப்ரவரி 5ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதித்து அந்நாட்டின் கிளிநொச்சி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு இன்று சந்தித்து பேசினார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் தமிழகத்திற்கு மத்திய அரசு வழங்க வேண்டிய 1056 கோடி ரூபாய் நிதியை உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தினார். இந்த சந்திப்பின் போது தூத்துக்குடி மக்களவை உறுப்பினர் கனிமொழி, தமிழக அரசின் கூடுதல் தலைமைச் செயலாளர் ககன்தீப் சிங் பேடி ஆகியோர் உடனிருந்தனர். தமிழகத்தில் காலியாக உள்ள மருத்துவ பணியிடங்கள் அனைத்தும் உடனடியாக நிரப்பப்படும் என்று மாநில மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். சென்னை நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் கட்டுமான பணிகளை ஆய்வு செய்த பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். மாநிலம் முழுவதும் காலியாக உள்ள 2500க்கும் மேற்பட்ட மருத்துவ பணியிடங்களை நிரப்புவதற்காக நடத்தப்பட்ட தேர்வில் 24,000 பேர் கலந்து கொண்டதாக கூறினார். இந்த தேர்வின் விடைத்தாள்கள் திருத்தும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் விரைவில் மதிப்பெண் வெளியிடப்பட்டு காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்றும் தெரிவித்தார்.
53 மருத்துவர் பணியிடங்களை நிரப்புவதற்கு 24,000 மருத்துவர்கள் தேர்வு எழுதி ஜனவரி மாதம் 5ஆம் தேதி தேர்வு நடைபெற்றது. அந்த 5ஆம் தேதி டாடா கன்சல்டன்சி நிர்வாகத்தின் மூலம் ஆன்லைன் தேர்வு நடைபெற்று முடிந்து இப்போது அந்த விடைத்தாள்கள் திருத்தும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்போதும் கூட அந்த கொரோனா நேரத்தில் யாரெல்லாம் பணியாற்றினார்களோ அவர்களுக்கு மெரிட் மார்க்ஸ் தருகிற அந்த பணியினை கடந்த 1021 டாக்டர்கள் நியமிக்கிற போது செய்தோம். அது மட்டுமல்ல, ஏற்கனவே 500 மருத்துவர்களை அந்த டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டியின் மூலம் எடுக்கிற போதும் அதற்கு முக்கியத்துவம் தரப்பட்டது.
பாதுகாப்பு ஓய்வூதியதாரர்களின் பிரச்சினைகளை 48 மணி நேரத்தில் தீர்க்கும் வகையில் சென்னையில் குறைதீர்ப்பு மையம் திறக்கப்பட்டுள்ளதாக சென்னை பாதுகாப்பு கணக்கு கட்டுப்பாட்டாளர் ஜெயசீலன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த மையத்தில் கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை உள்ள ஓய்வூதியதாரர்கள் தங்கள் குறைகளை தெரிவித்தால் 48 மணி நேரத்தில் அவர்களது பிரச்சினைகள் தீர்க்கப்படும் என கூறினார். மேலும் ஓய்வூதியதாரர்களை குறிவைத்து சைபர் தாக்குதல் நடைபெறுவதாகவும் இதுகுறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாகவும் ஜெயசீலன் தெரிவித்தார்.
குடும்ப ஓய்வூதியதாரரோ அல்லது பதவியில் இருக்கும்போது, பணியில் இருக்கும் பொழுது காஷ்மீரில் இறந்தாலும் சரி, கன்னியாகுமரியில் இறந்தாலும் சரி, அவர்களுக்கு இறந்து அவர்களுடைய இறப்பு சான்றிதழை எங்களுக்கு கொடுத்து விட்டால் 48 மணி நேரத்தில் நாங்கள் அவர்களுக்கு ஓய்வூதியத்தை தருகின்றோம். இந்த இலக்கோடு நாங்கள் பயணித்துக் கொண்டு இருக்கின்றோம்.
இனி வருவது மாநில செய்திகள். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் வரும் பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறுகிறது. இதற்காக 85 வயதுக்கு மேற்பட்டோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கே சென்று தபால் வாக்குகள் பெறும் பணி கடந்த 23ஆம் தேதி தொடங்கி இன்று நிறைவு பெற்றது. இந்த தொகுதியில் மொத்தம் 246 பேரிடம் தபால் வாக்குகள் பெறப்பட்டுள்ளன. இறுதியாக மணல்மேடு பகுதியில் வசித்து வரும் 103 வயதுடைய முதியவர் பெரியண்ணன் இறுதி நபராக தபால் வாக்கு செலுத்தினார். பெறப்பட்ட தபால் வாக்குகள் ஈரோடு மாநகராட்சி அலுவலகத்தில் உள்ள பாதுகாப்பு அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வாக்குச்சாவடிகளில் பணியாற்றும் அலுவலர்களுக்கான இரண்டாம் கட்ட பயிற்சி நடைபெற்றது. ஈரோடு அடுத்த ரங்கபாளையத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்ற பயிற்சியில் 1194 பேர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலு சாத்தனூர் அணையில் இருந்து இன்று காலை பாசனத்திற்காக தண்ணீரை திறந்து வைத்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அணையில் இருந்து 7595 மில்லியன் கன அடி தண்ணீர் பாசனத்திற்கான திறந்துவிடப்படுகிறது என்றார். மேலும் இதன் மூலம் 50,000 ஏக்கர் விளைநிலங்கள் பாசன வசதிகளை பெறுகின்றன என்றும், எனவே பொதுப்பணித்துறை அதிகாரிகளின் ஆலோசனைப்படி விவசாயிகள் தண்ணீரை முறையாக பயன்படுத்திக் கொள்ளுமாறு அமைச்சர் ஏவா வேலு கேட்டுக் கொண்டார்.
சென்னை மாவட்டத்தில் முதல்வர் மருந்தகம் அமைக்க இணையதளம் மூலம் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இதற்கு மருந்தியல் பிரிவில் பட்டம் அல்லது டிப்ளமோ சான்று பெற்றவர்கள் அல்லது அவர்களின் ஒப்புதலோடு பிப்ரவரி 5ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். மருந்தகம் அமைக்க விருப்பம் உள்ளவர்களுக்கு 110 சதுர அடிக்கு குறையாமல் சொந்த இடம் அல்லது வாடகை இடம் இருக்க வேண்டும். முதல்வர் மருந்தகம் அமைக்கும் தொழில் முனைவோருக்கு அரசு மானியம் 3 லட்சம் ரூபாய் 2 தவணையாக ரொக்கமாகவும் மருந்துகளாகவும் வழங்கப்படும். கூடுதல் நிதி தேவைப்படும் பட்சத்தில் கூட்டுறவு வங்கிகள் மூலம் கடன் பெற வழிவகை செய்யப்படும். தாட்கோ, டாம்கோ, டாப்செட்கோ பயனாளிகளும் இதில் விண்ணப்பிக்கலாம் என தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. சென்னை பள்ளிகளில் காலை உணவு திட்டத்தில் உணவு தயாரிக்கும் பணியை தனியாரிடம் ஒப்படைக்கும் முடிவை கைவிட வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த திட்டம் மூலம் சராசரியாக 11 பள்ளிகளுக்கு ஓர் இடத்தில் உணவு தயாரிக்கப்பட்டு வழங்க நேரிடும் என்றும், இதன் மூலம் காலதாமதமாகவே உணவு வழங்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். எனவே அந்தந்த பள்ளிகளிலேயே உள்ள சமையல் கூடங்களில் காலை உணவை தயாரித்து வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். தேனி மாவட்டம் கூடலூர் பகுதியைச் சேர்ந்த விவசாயி ஒருவரை அங்குள்ள பெருமாள் கோவில் மலையடிவாரத்தில் அங்கு சுற்றித் திரிந்த 2 கரடிகள் பலமாக தாக்கியுள்ளன. அவரது அலறல் சத்தம் கேட்ட அக்கம் பக்கத்தினர் தோட்டத்திற்குள் சென்று பார்த்தபோது முகங்கள் முழுவதும் இரத்த காயங்களுடன் கீழே விழுந்து கிடந்துள்ளார். உடனடியாக மீட்கப்பட்ட அவர் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு அங்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதையடுத்து கரடிகளின் நடமாட்டத்தை வனத்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். சென்னை திருவிக நகரில் 3 சிறுமிகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவத்தில் குற்றவாளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படுவதை அரசு உறுதி செய்ய வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த சம்பவத்தில் 3 பேர் கைதாகியுள்ள நிலையில் இந்த வழக்கை தீர விசாரிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். சட்டங்களை கடுமையாக்குவதாக கூறுவதை விட்டுவிட்டு அவற்றை செயல்பாட்டில் கொண்டு வந்தால்தான் குற்றவாளிகளுக்கு குற்றம் செய்வதற்கு அச்சம் ஏற்படும் என்பதை திமுக அரசு உணர வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். தூய்மை இந்தியா திட்டத்தின் ஒரு பகுதியாக மாதத்தின் கடைசி ஒரு வார காலம் பிளாஸ்டிக் பொருட்களை அகற்றும் பணிகள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தொடங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை இப்போது காணலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஊராட்சிகள், பேரூராட்சிகள், நகராட்சி, மாநகராட்சி பகுதிகளில் மாதத்தின் கடைசி ஒரு வார காலத்திற்கு பிளாஸ்டிக் பொருட்களை அகற்றி சுற்றுச்சூழலை பாதுகாக்க விழிப்புணர்வு பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது. இதற்கான பணிகளை சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்ற மாவட்ட செயற்பொறியாளர் திரு செல்வகுமார் தொடங்கி வைத்தார்.
மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்ட பணியாளர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டு பிளாஸ்டிக் பொருட்களை அகற்றினர். பின்னர் பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்த மாட்டோம் என்று அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். மாதந்தோறும் ஒரு வார காலத்திற்கு வீடுகள் தோறும் பிளாஸ்டிக் பொருட்களை அகற்றி பிளாஸ்டிக் இல்லா மாவட்டமாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திருமதி புவனேஸ்வரி தெரிவித்தார்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மாத கடைசியில் பிரதி மாதம் வார கடைசி வாரங்களில் நெகிழிகளை சேகரிக்கும் ஒரு பணியை தொடர்ந்துட்டு இருக்கோம். இதன் மூலமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் நெகிழிகள் அற்ற மாவட்டமாக திகழ்வதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டு வருகிறோம்.
குப்பைகளை அகற்றி மக்கும் குப்பைகள், மக்கா குப்பைகள் என தரம் பிரித்து குப்பைகள் இல்லா பகுதிகளாக மாற்றப்பட உள்ளது. இதன் மூலம் சுகாதாரமான வாழ்வியலுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. தூர்தர்ஷன் செய்திகளுக்காக கிருஷ்ணகிரியில் இருந்து சி. ராஜா.
2024ஆம் ஆண்டிற்கான ICC விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதில் இந்திய அணியின் நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் ஜஸ்பிரீத் பும்ரா சிறந்த டெஸ்ட் வீரராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். 2018ஆம் ஆண்டிற்கு பிறகு இந்திய வீரர் ஒருவர் ICCயின் டெஸ்ட் போட்டிக்கான சிறந்த வீரர் விருதை பெறுவது இதுவே முதன்முறையாகும். கடந்த ஆண்டில் 13 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடிய ஜஸ்பிரீத் பும்ரா 71 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதேபோன்று 2024ஆம் ஆண்டின் ஒருநாள் போட்டிக்கான சிறந்த வீராங்கனையாக இந்திய அணியின் துணை கேப்டன் ஸ்மிருதி மந்தனா தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவர் கடந்த ஆண்டு 13 போட்டிகளில் விளையாடி 747 ரன் குவித்துள்ளார். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.